ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கேன். பீட்ரூட்டும் ஒரு வெங்காயமும் எடுத்திருக்கேன். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு இருக்குங்க. இந்த பீட்ரூட்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ண பிறகு தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. தக்காளி, இஞ்சி, பூண்டு எதுவுமே தேவையில்லைங்க. அது கூடவே 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ரேஷனில் வாங்குகிற துவரம்பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த துவரம்பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ரேஷன் துவரம்பருப்பு யூஸ் பண்ண மாட்டீங்க, வேஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த பருப்பை வந்து இதை மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நான் தாளிச்சுக்கிறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூனுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே 2லேருந்து 3 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த பீட்ரூட் பொரியல் செய்கிறது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் இதை மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இது எப்போவுமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி தாங்க நான் சொல்லுவேன். பீட்ரூட்டை எப்போவுமே நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். வெங்காயத்தை வதக்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கல்லுப்பும் சேர்த்தாச்சுங்க. பீட்ரூட்டும் இனிப்பாக இருக்கும், வெங்காயமும் இனிப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாங்க. அது அப்படி எதுவுமே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோன்னா அந்த இனிப்பு தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பீட்ரூட்டு எதுக்கெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ரசம் இல்லை புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அதையும் தாண்டி தயிர் சாதத்து கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கின பிறகு ஊற வச்சிருக்கிற துவரம்பருப்பையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு தாங்க நான் சொல்லுவேன். இது செய்யறதுக்கு 5லேருந்து 7 நிமிஷமே அதிகமாக தான் இருக்கும். இது எல்லாமே கட் பண்ணுறதா தான் இருக்கும். பீட்ரூட் மட்டும் முன்னாடி நாளே கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ரஃப்பான மாதிரி ஆகிடும். அதனால் பீட்ரூட் சமைக்கும்போது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னுடைய மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால தான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன டீஸ்பூனுக்கு 1 டீஸ்பூன் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற மிளகாய்த்தூளுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த காரமே போதும்னா கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதுலேயே வந்து பீட்ரூட், துவரம்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். துவரம்பருப்புக்கு பதிலாக சிறுபருப்பு சேர்க்கலாமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இதுக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும். அதை சேர்த்தா மட்டும்தாங்க டேஸ்ட்டு கிடைக்கும்.
பருப்பு வந்து கொஞ்சம் குழையிற மாதிரி வேக வைக்கணும். இதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலாக குக்கர்லேயே தனியாக வேக வச்சுக்கலாமே நீங்கள் நினைக்கலாங்க. குக்கரில் செய்கிறத விட இப்படி செஞ்சு பாருங்கள், இதுதாங்க டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பெல்லாம் வேக வச்சு போடுறத விட பீட்ரூட் கூட ஒன்றா கலந்து பருப்பு வேகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. துவரம்பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்திருக்குங்க. நல்லா வந்து மலர்ந்துருக்கு துவரம்பருப்பு. இப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து பருப்பை ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஊற வச்சு போட்டால் சீக்கிரமாகவே வெந்துருங்க. அதே மாதிரி பருப்பை குக்கரில் வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப குழைவாக இருக்கும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மறுபடியும் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஆல்மோஸ்ட் நல்லா வற்றி வந்திருக்குங்க. கொஞ்சம் தான் இருக்குது. அதை இந்த மாதிரி கலந்து விடும்போதே அதுலேயே தண்ணி வற்றி வந்துடும். பீட்ரூட் பருப்பு ரெண்டுமே ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். நம்ம குக்கரில் வேக வச்சிங்கன்னா கலர் அப்படியே டல் கலராக மாறிடும். இது கூட பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இப்போ தேங்காய் பத்தை தான் இருந்தது, அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி பல்ஸில் அரைச்சி சேர்த்துருக்கேங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீதி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியும் நல்லா வற்றி வரட்டும். இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சைடிஷ் தாங்க நான் சொல்லுவேன். இதுலேயே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபின்னு தாங்க நான் இதை எப்போவுமே ரெஃபர் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இது எப்போவுமே நாங்கள் செய்கிற ஒரு ரெசிபி தான். பீட்ரூட் வாங்கினாலே இதை தான் செய்வோம். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது குறைந்தது பீட்ரூட் செஞ்சு கொடுங்க. பீட்ரூட்டில் ஹீமோகுளோபின் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். ரொம்பவே நல்ல ஒரு காயின்னு தாங்க சொல்லுவேன். அதை விட சீப் அண்ட் பெஸ்ட்டு காயின்னு தாங்க சொல்லுவேன். பீட்ரூட் தாங்க ரொம்ப ரொம்ப மலிவான காய். ஒரு டைம்லலாம் பீட்ரூட் வந்து எப்போவுமே கிடைக்கும். ஏன்னா ரொம்ப மலிவான காய் இதுதான். எங்கள் வீட்டில் அடிக்கடி இதெல்லாம் செய்கிற ஒரு காய் தான். இப்போது இந்த பீட்ரூட் பருப்பு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது பொரியல்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லிக்கலாங்க. இதை வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கிற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேங்க. பக்கவே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த பீட்ரூட் பொரியல் ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.